அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் அறிமுக கூட்டம் அரக்கோணம் மார்ச் 26. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் அரக்கோணத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு பாமக மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமை தாங்கி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலுவை அறிமுகம் செய்து வைத்தார். தமாக மாவட்ட தலைவர் ஹரிதாஸ், பாஜக மாவட்ட தலைவர் விஜயன், அமமுக மாவட்ட செயலாளர் பார்த்திபன் முன்னிலை வகித்தனர். சித்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞ்செழியன் வரவேற்றார். கூட்டத்தில் வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு பேசியதாவது: இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகு இந்த பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து நாடாளுமன்றத்தில் இந்த பகுதி மக்களின் குரலாக ஒலிப்பேன் என்று உறுதியளித்தார். மேலும் தற்போது செய்து கொண்டிருக்கும் வழக்கறிஞர் பணியை தூக்கி எறிந்துவிட்டு தினந்தோறும் மக்கள் பணியாற்றுவேன். சென்னையில் இருந்து தினந்தோறும் வந்து போகாமல் அரக்கோணத்தில் குடும்பத்தோடு குடியிருப்பேன். எனவே கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தல் பணியாற்றி என்னை பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் பாமக மாநில இளைஞரணி செயலாளர் தீனதயாளன், முன்னாள் மாவட்ட செயலாளர் லோகநாதன், நகர செயலாளர் மணி, பொதுக்குழு உறுப்பினர் ஏழுமலை, தமாக நகர தலைவர் ரவிச்சந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மோகன் காந்தி, நிர்வாகி சந்திரன், பாஜக மாவட்ட செயலாளர்கள் கண்ணன், ரகுநாதன், புஷ்பராஜ், மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி நந்தினி, அமமுக ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன், பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போறது, ஹைகோர்ட்ல வக்கீல் தொழில் செய்யறது. நான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் நானுடைய வழக்கறிஞர் பணி என்பதையே நான் தூக்கி எறிந்து விடுவேன். அந்த அளவிற்கு இந்த பகுதியினுடைய மக்களுடைய குரலாக, உங்களுடைய பிரச்சனைகளை மீட்டெடுக்கக்கூடியவனாக, நான் உங்கள் உண்மையை தொண்டனாக உங்களுக்கு நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிக்கிறீங்க, உறுப்பினராகி நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டா இந்த தொகுதியில தான் இருப்பேன், உங்களுக்காக பணியாற்றுவேன், உங்கள் குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன், இப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அரக்கோணம் தொகுதி வந்துருச்சு. அதற்கு காரணம் எனக்கு முன்னால் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய லட்சணம். வாக்கை வாங்கினார். அதற்கு பிறகு இந்த பகுதி மக்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லாததை போன்று நிலைமையில் அவர் தன்னுடைய தொழில், தன்னுடைய வணிகம், தன்னுடைய தொழிற்சாலைகள் என்பதற்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். அருமை சகோதரர்களே, தயவு செய்து நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை காலத்திற்கு தான் இந்த